இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா y ஆனது x இன் f சமம் செய்யுது. X ஓட g சமம் செய்யும் y யோட வரைபடமும் நம்ம கிட்ட இருக்கு. இந்த காணொளியில நாம என்ன செய்ய போறோம் அப்படின்னா g இன் மதிப்பு என்ன, f இன் மதிப்பு என்ன அப்படிங்கறத தான் கண்டுபிடிக்க போறோம். இப்போ இந்த f க்கு நான் வேற நிறத்தை கொடுக்கிறேன். இது எதிர்ம 5இன் f இல்லையா? இதோட கூட்டு செயல்பாட்டை பார்க்கும்போது இது சில நேரங்கள்ல பிரச்சனையா கூட தோணலாம். குறை எண் 5இன் f செயல்பாட்டை g ல மதிப்பீடு செய்றோம். இப்போ இவை அனைத்துமே எதை குறிக்குது? இந்த செயல்பாடுகள் எல்லாத்தையும் ஒரு தடவை நீங்க நினைவுபடுத்தி பாருங்க. இவை எல்லாமே உள்ளீடுகளை எடுத்துக்கிட்டு வெளியீடுகளை அளித்து கொண்டிருக்குது. அப்படின்னா இப்ப நாம செய்யறது எடுத்தல் செயல்பாடு. இப்ப நம்ம கிட்ட f செயல்பாடு இருக்குது. அந்த செயல்பாட்டுல குறை எண் 5 உள்ளீடு செய்யறோம். குறை எண் 5 f செயல்பாட்டுல உள்ளீடு செஞ்சா அது நமக்கு மறுபடியும் குறை எண் 5 வெளிப்பாடா கொடுக்குது. இந்த வெளிப்பாடான f இன் எதிர்ம 5 என்ன அப்படிங்கறத தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். அதுதான் g செயல்பாட்டிற்குரிய உள்ளீடா இருக்க போகுது. அதனால குறை 5 g யோட செயல்பாடா இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டோம். G யோட செயல்பாடும் குறை எண் 5 தான் இருக்கும். அது நமக்கு தெளிவா தெரியும். சரி, இப்போ இந்த கணக்கை ஒவ்வொரு கட்டங்களா செய்வோம். X ஆனது குறை எண் 5க்கு சமமா இருக்கும்போது f இன் செயல்பாடு என்ன? குறை எண் 5ஓட f எது? அதத்தான் முதல்ல இப்ப பார்க்க போறோம். X ஆனது குறை எண் 5க்கு சமமா இருக்கிற போது அதோட செயல்பாடு என்ன அப்படிங்கிறத இங்க பார்க்கிறோம். இத முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு நேர்கோடா வரைகிறேன். இப்போ x குறை எண் 5 இருக்கும்போது அதோட செயல்பாடு இதோ இங்க வெளிப்படுது. குறை எண் 5ஓட f ஆனது குறை எண் 2. ஆமா, இது குறை எண் 2க்கு சமமா இருக்கிறது மாதிரி தான் தோணுது. அப்படின்னா குறை எண் 5இன் f ஆனது குறை எண் 2. இத குறை எண் 5ஓட f அப்படிங்கிறதுக்கு மாற்றா நாம குறை எண் 2 அப்படின்னு சொல்லலாம். இது குறை எண் 2இன் gக்கு சமமா இருக்கும். குறை எண் 2இன் g.
குறை எண் 2ஓட ஜியை வெளிப்படுத்த போறோம். குறை எண் 2ஐ எடுத்து ஜியினுள்ள உள்ளீடு செய்ய போறோம். இப்போ x ஆனது குறை எண் 2ஆ இருந்துச்சுன்னா ஜியோட மதிப்பு என்ன? X ஆனது குறை எண் 2ஆ இருக்கும் பொழுது இங்க இருக்கிறது ஜியின் வரைபடமா இருக்குது. எதிர்ம 2ஓட ஜி 1. இது 1 இருக்கும். குறை எண் 5இன் f இன் g அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனா கொஞ்சம் சிக்கல் தான். இப்ப நாம இந்த 1 கண்டுபிடிச்சி இருக்கோம். அது குறை எண் 5 fல உள்ளீடு செய்யறதுக்கு காரணமா இருக்குது. அது குறை எண் 5 வெளிப்பாடு செய்யுது. அதுக்கப்புறமா நாம குறை எண் 2 ஜில உள்ளீடு செய்யறோம். அது 1 வெளிப்படுத்துது. அவ்வளவுதான், நம்ம கணக்கு முடிஞ்சிடுச்சு.